பாரதிக்கு நினைவாஞ்சலி. பாரதி விஷயத்திலும் இரட்டை வேடம் போட்ட ஈ வே ராமசாமியின் பகுத்தறிவை எண்ணி வியப்போம். தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. சகல விஷயத்திலும் மாபெரும் முரண்பாட்டு பேர்வழியாக இருந்த ஈ வே ராமசாமி, பாரதியார் விஷயத்திலும் முரண்பாட்டுகாரனாக இல்லை என்றால், அவரின் பகுத்தறிவுக்கே மாபெரும் அவமானமில்லையா? அதனால் பாரதியார் விஷயத்திலும் ஈ வே ராமசாமி மாற்றி மாற்றி பேசி, நான் மாற்றி மாற்றி பேசாத விஷயங்களே இல்லை என நிருபிக்கிறார். ஏதாவது ஒரு விஷயத்தில் முரண்பாட்டாளனாக இருந்திருந்தால், அவரை பெரிய மனது பண்ணி மன்னித்து விடலாம். ஆனால் சகல விஷயத்திலும் முரண்படுவதையே முழுநேர பிழைப்பாக கொண்டிருந்ததால் மன்னிக்கவா முடியும். ஈ வே ராமசாமியின் அறிவில் ஏதோ ஒரு பெரிய பழுது இருந்திருக்க வேண்டும் என்பது மறுக்கவே முடியாத உண்மை. பாரதி ஆராய்ச்சி அறிவாளியா? இயற்கைவாத கவியா? அவர் ஒரு புராண பண்டிதரே என்கிற தலைப்பில் ஈ வே ராமசாமி எழுதியது. பாரதி அநேக பாடல்களை குடிவெறியில் பாடியிருக்கிறாரே தவிர நிதான புத்தியோடு பாடவில்லை என்று சுலபத்தில் அறிந்து கொள்ளலாம். பெண்களைப்பற்றி வானமளாவப் புகழ்ந்து பல பாடல்கள் செய்திருக்கிறார். ஆனால் பெண்களைப் பற்றி அவருடைய அந்தரங்க சுத்தியான அபிப்பிராயம் மிகக் கேவலமானது என்பது அவரது கிளிக்கண்ணியில் பெண்களின் கூட்டமடி என்று தன்னை மறந்து உண்மையை கக்கியிருப்பதிலிருந்து தெரிகிறது. குடி அரசு அக்டோபர் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு. மேற்கண்ட பாரதியார் மீதான ஈ வே ராமசாமியின் குற்றச்சாட்டில் இரண்டு வெளிப்படுகிறது. ஒன்று பாரதி குடிகாரர் என்பதோடு அவரது பாடல்கள் குடிபோதையில் உளறியது. மட்டொன்று அவரின் பெண்ணிய பாடல்கள் போலி பெண்ணியத்தன்மை கொண்டது என கூறுகிறார். ஈ வே ராமசாமி குறிப்பிடும் அந்த பாடலையும் வாசித்து பார்ப்போம். கண்கள் இரண்டிருந்தும் காணுந் திறமையற்ற பெண்களின் கூட்டமடி கிளியே. பேசிப் பயனென்னடி என்கிற வரியில் ஈ வே ராமசாமி, பாரதியின் பெண்ணிய சிந்தனையில் குற்றம் கண்டு பிடித்துவிட்டார். மூடத்தனத்தைப் பிடித்துள்ள பெண்களையும், மூடத்தனம் பீடித்துள்ள பெண்களையும், கண்கள் இரண்டிருந்தும் காணுந் திறமையற்ற பெண்களின் கூட்டமடி கிளியே. பேசிப் பயனென்னடி என சாடுகிறார். இதில் எங்கே பெண்கள் சிறுமைப்படுத்த பட்டிருக்கிறார்கள்.
தம் மனைவி நாகம்மையையே விபச்சாரி என ஏசிய, மணியம்மையை கைநீட்டி அடித்த ஈ. வே. ராமசாமி போன்ற நபரெல்லாம் தங்களை பெண்ணியவாதி என கூறிக் கொண்டு பாரதியை குற்றம் சாட்டுவது அறிவில் அவர்களுக்குள்ள பூஜ்ய தகுதியை காட்டுகிறதை தவிர வேறென்ன. கிழட்டு பயல்கள் சிறுவயது பெண்களை மணந்து கொள்ளக்கூடாது. அது அயோக்கியதனம் என மேடை தோறும் முழங்கிவிட்டு, அதே அயோக்கியதனத்தை செய்த ஈ. வே. ராமசாமிக்கு பாரதி போலியாக தெரியாவிட்டால் தான் ஆச்சர்யம். இதே ஈவெராமசாமி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது இல் பாரதியார் பற்றி என்ன கூறினார் என பார்த்தோமேயானால், குடி போதையில் உளறியது பாரதியா அல்லது ஈ. வே. ராமசாமியா என்பது தெள்ளத்தெளிவாக தெரியும். நாம் ஈ. வே. ராமசாமியை அவதூறு செய்யவில்லை, அவர் அறிவிலுள்ள பிழையையே சுட்டிக் காட்டுகிறோமென்பது அடிமைகளுக்கு விளங்கும். பாரதி பாடல் என்கிற தலைப்பில் ஈ. வே. ராமசாமி பாரதியாரை போற்றி பேசியது. பாரதியார் பாட்டுகளில் பல மன உற்சாகத்தையும் சுயமரியாதை உணர்ச்சியையும் முற்போக்கான கருத்துக்களையும் கொண்டதாகும். ஆதலால் அவைகளைப் படிப்பது மிக்க நன்மையாகும். அன்றியும் ஒரு கொள்கையை பாட்டு மூலமாக பதியவைப்பது நன்மையானதாகும். குடி அரசு சொற்பொழிவு டிசம்பர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது. கடவுள் இல்லை. கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி என சொல்லிவிட்டு, தான் சொன்னதற்கு முற்றிலும் மாறாக, அதே கடவுள்களையே யோக்கியமான கடவுள், யோக்கியமற்ற கடவுள் என பிரித்து பார்த்த ஈ. வே. ராமசாமி, பாரதியார் விஷயத்தில் மட்டும் அறிவுடனா பேசியிருக்க போகிறார். அதிலும் அலங்கோலமான அறிவை தான் காட்டி இருக்கிறார். தான் பாரதியாரைப் பற்றி நேற்று என்ன பேசினோம் என்பதையே ஈ. வே. ராமசாமி மறந்துவிட்டார் போலும். வள்ளுவரையே அவ்விதமாக பழித்த ஈ. வே. ராமசாமி பாரதியை பழிக்காமல் இருந்தால் தானே ஆச்சரியம். பெண் விடுதலை பற்றி பாரதியார் பேசியதெல்லாம் குடிபோதையில் உளறியதாம் ஈ. வே. ராமசாமிக்கு. குடிபோதையில் உளறுபவனை அன்றாடம் நாம் தெருவில் பார்க்கிறோம். அவன் வாயை திறந்தாலே பெண்களின் மீது வசைமாரி பொழியும் வார்த்தைகள் தான் வந்து விழுகிறது. ஒரு வேளை ஈ. வே. ராமசாமி கூறுவது போல் பாரதிக்கு குடி பழக்கம் இருந்திருந்தாலும், அவன் ஒழுங்கீனமான செயல் எதனையும் நியாயப்படுத்தி பேசவில்லையே. பெண்களை இழிவு செய்யவில்லையே. குடி போதையில்லாததாக சொல்லிக் கொள்ளும் ஈ. வே. ராமசாமி நிதானந்தவறி பேசியது, ஒருவனுடைய வீட்டு உப்பு மிளகாய் புளியை அபகரிக்க நினைப்பது எப்படி திருட்டாகுமோ, அதுபோல் அவன் உடைய மனைவியையும் அபகரிக்க நினைப்பது திருட்டு ஆகும் என்று நினைத்து, அவளை அனுபவிக்க மனத்தாலும் நினைக்கக் கூடாதாம்.
என்னே அடிமைத்தனம். விடுதலை அக்டோபர் பதினொன்று நாற்பத்தெட்டு. மானங்கெட்ட ஈ. வெ. ராமசாமி அடுத்தவன் மனைவியை மனதால் அனுபவிக்க எப்படி துடிக்கிறார் பாருங்கள். இன்னொருவன் மனைவியை அனுபவிக்க நினைப்பதில் என்ன தவறு என கேட்கிறாயே மானங்கெட்ட தன்மையுடன். இது ஈ. வெ. ராமசாமியின் நிதானப்புத்தியில் வந்ததாம். அச்சமும் நாணமும் நாய்களுக்கு வேண்டுமாம் கற்பு நிலையென்றால் இரு சாராருக்கும் பொதுவாக்குவோம் என்று பாரதி சொன்னது குடிபோதையில் உளறியதாம். ஐயா ஈ. வெ. ராமசாமி, ஒருவனை பிடிக்கவில்லை என்றால் நேரிடையாக அவனை பிடிக்கவில்லை என சொல்லிவிட்டு போங்கள். அது தான் ஆண்மை. அதைவிடுத்து அவன் குடிகாரன் என்று புறம் பேசுவது பகுத்தறிவாதி என சொல்லி கொள்பவனுக்கு அழகா. அப்படியொன்றும் ஈ. வெ. ராமசாமி குடியை முழுமூச்சாய் எதிர்த்த ஆசாமியுமில்லை. காந்தி சீடனாய் காந்தியின் சொல் பேச்சு கேட்டு கொண்டிருந்த காலத்தில் குடியை எதிர்த்தார். காந்தியை விட்டு நீங்கிய பிற்பாடு குடி பழக்கத்தை ஒரு குடிகாரனைவிட அதிகமாக ஆதரித்தார். கள்ளு கடையை திறந்து வைத்து குடிகாரர்கள் மாநாட்டில் கலந்து கொண்ட ஈ. வெ. ராமசாமி பாரதியை குடிகாரன் என்பது தனிப்பட்ட வெறுப்பில் உதிர்த்தது அன்றியே தவிர. பாரதியின் பாடல்களில் குற்றிமிருந்து விமர்சித்ததாக கூற முடியாது. பாரதி குறித்து ஈ. வெ. ராமசாமி, போதை மற்றும் பெண்ணியம் இவற்றினை தொடர்ந்து, பாரதியின் சாதிப்பற்று பற்றி பேசுகிறார். பார்ப்பனரைப் பற்றி பாரதியின் உண்மையான அபிப்பிராயம் என்னவென்றால் பார்ப்பனரே உயர்ந்த வகுப்பினரென்றும் இந்தியா அவர்களுக்குச் சொந்த சொத்து என்றும். அவர்களுடைய ஆரிய பாஷையே உயர்ந்ததென்றும் கருதியே வந்திருக்கிறார் என்பதுதான். பார்ப்பனரின் நிலைமை உயர வேண்டுமென்பதே அவருடைய நோக்கமென்றும் தெரிகிறது. இதற்கு மாறாக யாராவது அவரைப் பற்றி நினைத்துக்கொள்ள. பார்ப்பானை ஐயரென்ற காலமும் போச்சே தமிழ் மொழி போல் எங்கும் காணோம். என்று சொல்லப்படுமானால் இப்பாட்டுகள் போல் எங்கோ அங்கொன்றும் இங்கொன்றும் எடுத்துக் காட்ட முடியுமே தவிர. அதிகமில்லை என்றும் அப்படி இரண்டொன்று பாடியிருப்பதும் கூடக் குடிவெறியென்றும்தான் சொல்ல வேண்டும். என்கிறார் ஈ. வெ. ராமசாமி தன் பேச்சில். குடி வெறியில் சுயசாதிப்பற்றை எதிர்த்தார் பாரதி. சரி, அப்படியும் குடி வெறியிலில்லாத ஈ. வெ. ராமசாமி தம் சுயசாதியினரின் சாதித்திமிரை எங்காவது கண்டித்தாரா. இல்லையே. பார்ப்பானை ஐயரென்ற காலமும் போச்சே தமிழ் மொழி போல் எங்கும் காணோம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. என பாடியதெல்லாம் பாரதியின் குடிவெறி பேச்சாம் ஈ. வெ. ராமசாமிக்கு. பாரதிக்கு குடிவெறியில் மயங்கிய அறிவிருந்தது என ஈவெராமசாமி கூறியபடியே எடுத்து கொண்டாலும். சுயசாதியை பாரதி விமர்சித்தானே.
குடிவெறி அறிவில்லாமல் தெளிந்த அறிவு கொண்ட ஈ. வெ. ராமசாமிக்கு சுயசாதிக்காரனின் சாதி வெறியை அவனது அட்டூழியத்தைப் பற்றி பேச வேண்டும் என்கிற அறிவு எங்கேனும் இருந்ததா? நாற்பத்து நான்கு தலித் மக்களை தன் சாதிக்காரனாம் கோபாலகிருஷ்ணன் நாயுடு எரித்து கொன்றான் என்றதை கேள்விப்பட்டதும் ஈ. வெ. ராமசாமி அல்லவா விக்கித்து போனார். இதற்கு எப்படி முட்டுக் கொடுப்பது என. நாற்பத்து நான்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தவர்களை கொன்ற கோபால கிருஷ்ண நாயுடு ஜாமீனில் வெளியே வந்தபோது. வேறு யாரையுமே சந்திக்க விரும்பாமல் கீவளூர் வந்திருந்த ஈ. வெ. ராமசாமியை ஏன் சந்திக்க முயற்சித்தார்? மணவாடு என்பது தவிர வேறு என்ன காரணமிருக்க முடியும்? நாயக்கர்மார்கள் நாமஞ்சாத்தப்பட்டார்கள் என்கிற தலைப்பில் ஈ. வெ. ராமசாமி குடியரசில் எழுதிய ஒரு தலையங்கத்தை வாசித்தோமேயானால். ஈ. வெ. ராமசாமியின் சுயசாதி பற்றின் யோக்கியதை வெட்ட வெளிச்சமாய் தெரிந்துவிடும். கோயமுத்தூர் ஜில்லாவில் கொங்கு வேளாளர்களுக்கு அடுத்த சமூகம் ஜனப் பெருக்கத்திலும் விவசாயத்திலும் இரண்டாவதாக விளங்கக்கூடியவர்கள் ஆந்திர நாயக்கர்மார் அதாவது கம்மநாயக்கர்மார் சமூகமாகும். இவர்கள் செல்வத்திலும் வியாபாரத்திலும் வேளாளர்களைவிட சிறிது குறைந்தவர்கள் அல்ல என்றே சொல்லலாம். பொள்ளாச்சி உடுமல்பேட்டை திருப்பூர் அவனாசி ஆகிய தாலூக்காக்களில் இவர்கள் குறிப்பிடத் தகுந்த ஜன சமூகமுள்ளவர்கள். இவ்வளவோடு மாத்திரமல்லாமல் காங்கிரஸ் கூப்பாட்டிலும் கதர் வேஷத்திலும் ஜெயிலுக்கு போனதிலும் அடிபட்டதிலும் பிழைப்பு இருப்பு முதலியவைகளை லக்ஷியம் செய்யாமல் காங்கிரஸ் காங்கிரஸ் என்று அலைந்ததிலும் இவர்கள் மற்ற எந்த சமூகத்தாரையும் விட குறைந்தவர்கள் அல்ல என்பது மாத்திரமல்லாமல் வேறு பல சமூகங்களை எல்லாம் விட மேம்பட்டவர்கள் என்றும் சொல்லலாம். அப்படிப்பட்ட சமூகத்தார் இன்று காங்கிரஸ் பார்லிமெண்டரி கமிட்டியாரால் நாமம்சாத்தப்பட்டு விட்டார்கள். குடி அரசு துணை தலையங்கம் நவம்பர் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறு. ஆக, இது தான் பாரதியை விமர்சிக்கும் ஈ. வெ. ராமசாமி நாயக்கரின் சாதி மறுப்பு லட்சணம். ஒன்றை ஆதரித்துவிட்டு பிறகு ஆதரித்ததையே விமர்சிப்பது அல்லது ஊருக்கு அறிவுரை சொல்லிவிட்டு. அதை பின்பற்றாமல் இருப்பது என்பது ஈ. வெ. ராமசாமியின் இரண்டு கண்களாய் இருக்கக்கூடிய பித்தலாட்டம். இஸ்லாம் போல் ஒரு மதமுண்டா என பாராட்டிய ஈ. வெ. ராமசாமியின் வாய் தானே மைனாரிட்டிகளுக்கு அளிக்கும் சலுகையும் உரிமையும். துரோகம் பச்சை துரோகம் என்கின்ற குழந்தைகளைத் தான் ஈனும். ஈன்றும் வருகிறது. இது இயற்கை பண்பு எனவும் கூறியது. விடுதலை மைனாரிட்டி ஆதிக்கக் கேடுகள் தலைப்பில் வந்த தலையங்கம் மார்ச் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு. ஒன்றை அறிவில்லாமல் விமர்சிப்பது அறிவில்லாமல் ஆதரிப்பது போன்ற குணங்கள் மிக பெரிய தீமையை தரும் வல்லமை படைத்தவை.
அதை கேட்பவன் ஈ. வெ. ராமசாமி கூறியதை அப்படியே பின்பற்றி அறிவு சோரம் போவானே. ஈ. வெ. ராமசாமி முரண்படுகிறோமே என்பதற்காக வெட்கப்படவில்லை என்றாலும். நம்மால் அந்த அயோக்கியதனத்தை கண்டிக்காமல் இருக்க முடியாது என்போம். ஒரு மனிதனின் கருத்தில் தவறு இருந்தால் தவறு என்று விமர்சி. அதைவிடுத்து அப்படி விமர்சிக்கவும் ஒரு காரணமும் இல்லாமல் போனதால். குடி போதையில் கூறியது என்பதற்காக. அவன் கருத்தை நிராகரிக்க சொல்வது மகா அயோக்கியதனம். மேலும் சொல்வதானால் பாரதியை குடிகாரன் என்றது ஈ. வெ. ராமசாமியின் அவதூறு. சரி, ஈ. வெ. ராமசாமி, பாரதி மீது இவ்வளவு வன்மம் கொண்டு பேச என்ன காரணம். பெண்ணிய சிந்தனை பேச்சுக்களை தனக்கு முன் எவனும் பேசியதாக வரலாற்றில் இருந்துவிடக்கூடாது. பெண்ணியம் சார்ந்த கருத்துகளை பேசிய முதல் நபராக தான் தான் இருக்க வேண்டும் என்கிற அற்ப. அரைவேக்காட்டு ஆசை, பொறாமை குணத்தில் பாரதியை ஈ. வெ. ராமசாமி பழித்து பேசி இருக்கிறாரே தவிர. மற்றப்படி அவர் பேசியதில் ரோமமளவு கூட உண்மை இல்லை என்பதே உண்மை. அதனால் தான் முதலில் தப்பி தவறி பாராட்டிவிட்ட பாரதியை பின்னாளில் பழிக்க துவங்கினார் ஈ. வெ. ராமசாமி.